சுனாமி தினத்தை முன்னிட்டு குருதிக்கொடை நிகழ்வு. சுனாமி 21 ஆண்டு நிறைவை முன்னிட்டு சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவையின் ஏற்பாட்டில் மையோன் சமூக சேவை அமைப்பு, மையோன் குரூப் மற்றும் யுனைடெட் பவர் ஹவுஸ் ஆகியவற்றின் அனுசரணையில் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் இன்று 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவை தலைமை காரியாலயத்தில் ஆரம்பமாகியது. இதில் இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் அதிகம் கலந்து கொண்டு இரத்தத்தினை தானம் செய்தமையை காண முடிந்தது. ஓர் உயிரை வாழ வைத்தவர் எல்லா உயிர்களையும் வாழ வைத்தவர் போல் ஆவார் எனும் ஹதீஸிற்கிணங்க சகலருக்கும் குருதிக்கொடை வழங்க சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவை அழைப்பு விடுத்துள்ளது. இரத்த தானம் வழங்கக்கூடியவர்கள் அஸ்வர், நசீர், ஜெமீன் ஆகியோரின் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் குருதிக்கொடை வழங்கும் பெண்களுக்காக பிரத்யேக இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.